Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to dsa family. இன்றைக்கி நம்ம வீடே கம கமன்னு மணக்கக்கூடிய சாம்பார் பொடியை வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாம்பார் பொடி ரெடி பண்ணுறதுக்கு நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வரமிளகா 1 கிலோ எடுத்திருக்கேங்க. இது வந்து குண்டு மிளகா, சாம்பார் பொடிக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு 3/4 கிலோ மல்லி, 1 கிலோ வரமிளகாவுக்கு 3/4 கிலோ மல்லி ஆட் பண்ணுங்க. மல்லி பார்த்திங்கன்னா நாட்டு மல்லி ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் சாம்பார் பொடி நல்லா வாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கடமிளகு 50 கிராம், கருப்பு உளுந்தம்பருப்பு 50 கிராம், ஜீரகம் 50 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம், துவரம்பருப்பு 50 கிராம், புழுங்கல் அரிசி 50 கிராம், கடுகு 25 கிராம், பெருங்காய கட்டி 50 கிராம், மஞ்சள் கட்டை வந்து 150 கிராம், அப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ஒன்றொன்னா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி இந்த மாதிரி பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அடுத்து மல்லி வறுத்துக்கலாங்க. இது எல்லாமே வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா கருகிடாமல் நல்லா பார்த்து வறுத்து எடுத்துக்கணுங்க. இதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க அந்த துவரம் பருப்பு இருக்குது பாருங்கள், அதையும் இது கூடவே ஆட் பண்ணி நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வரமிளகாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாங்க. 1 கிலோ மிளகாயுமே எல்லாம் வறுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணி அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடமிளகுங்க, இதை ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகம் இது கூடயே ஆட் பண்ணி வறுத்துக்கலாங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா ஜீரகம் டக்குன்னு பொரிஞ்சிரும். ஸோ கடமிளகை ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஜீரகம் ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது இந்த பாத்திரத்தில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் கட்டை இருக்குது பாருங்கள், அதை சின்ன சின்னதாக தட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. அதையும் இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் மஞ்சள் வறுக்கிறப்ப கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு அதையும் இது கூடயே ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாங்க. மஞ்சள் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகு இருக்குது பாருங்கள், அதையும் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வறுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை போட்டு அதையும் ஒரு 2 மினிட்ஸ் வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம இந்த கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கணும். அதையும் இந்த ஆயிலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ஆயிலில் போட்டு வறுக்கிறப்ப உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். ஓகேங்க, இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் பெருங்காய தூள் ஆட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் வாங்கி இது மாதிரி வறுத்து அப்புறமா ஆட் பண்ணுங்கள், அதுதான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஓகேங்க, இப்போ அரைச்சி வந்தாச்சு சாம்பார் தூள். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் அரைக்கிறப்பவே சொல்லி அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக அரைச்சி தர சொல்லி.
வந்து ஓப்பன் பண்ணோன்னே என்ன சொல்கிறதுக்குங்க, அப்படி ஒரு வாசங்க. வீடே ஃபுல்லாக கம கமன்னு இருந்துச்சு. ஓகேங்க, லாஸ்ட்டாக இன்னொரு ஸ்டெப் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. அதை இந்த சாம்பார் தூளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த ஸ்டெப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் பூச்சி பிடிக்காமல் இருக்கும். ரெண்டாவது சாம்பார் தூள் நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப மஸ்ட்டுங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் இன்னுமே நல்லா வாசமாக இருந்துச்சுங்க. 1/2 லிட்டரு தேவைப்படாதுங்க. ஒரு 350லேருந்து 400 ml எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சா போதுங்க. ஓகேங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பார் தூளை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வாசம் கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும். அப்படியே 1 கிலோ மிளகா எடுத்து மற்ற பொருள் எல்லாமே இதே ரேஷியோவில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா நியர்பை 2 கிலோ வந்துச்சுங்க. இந்த சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா நியர்பை 4 மந்த்ஸ் வருங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சாம்பார் தூளோட வாசம் அப்படியே இருக்கும். ஒன்ஸ் தீந்துருச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் பேட்ச்சு அரைச்சி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் இப்படி தாங்க யூஸ் பண்ணுவோம். வீடே கம கமன்னு மணக்கக்கூடிய சாம்பார் பொடி சூப்பராக செஞ்சாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு மட்டும் கிடையாது, ஈவன் புளிக்குழம்பு வைக்கிறீங்க இல்லை பொரியல் ஏதாவது பண்ணுறீங்கன்னா கூட இதை ஆட் பண்ணி பண்ணலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வைஸ்லேயுமே நல்லா இருக்குங்க சாம்பார் பொடி. நான் வந்து இதோட ரேஷியோவை டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணிடுறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.